நூறு விவசாயி, ஆயிரம் விவசாயி, ஐநூறு விவசாயி சேர்ந்து ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தொடங்கி நீங்கள் உங்களை காப்பாற்றிக்க முடியும்னா என்னைக்கு நீங்கள் காப்பாற்றப்பட்டிருப்பீர்கள். ஏன்னா இந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துக்கு முன்னாடியே இன்னைக்கு என்ன பண்றோம், விவசாயிகளே கூடுறோம், தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம், செயலாளரை தேர்ந்தெடுக்கிறோம். அதுக்கு பேர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். அரசாங்கம் அதுக்கு என்ன பண்ணுது, மானியம் கொடுக்குது, மதிப்பு கூட்டப்பட்ட இயந்திரங்கள் கொடுக்குது, சந்தைப்படுத்துறதுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்குது. இதைத்தாங்க நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டுறவு சங்கங்கிற பேர்ல நம்மளுக்கு கொடுத்துட்டான். கூட்டுறவு சங்கம் இருக்குது, அங்க அரசு ஊழியர் இருக்கிறான், இடம் இருக்குது, கட்டிடம் இருக்குது, நகைக்கடன் வாங்கிக்கலாம், நம்மளுக்கான உள்ளீடு பொருட்கள் அவன் வாங்கி கொடுக்கணும், விதை உரம் மருந்து அவன் வாங்கி கொடுக்கணும், நம்மளை பொருளை சந்தைப்படுத்தணும். இதுக்குத்தான் கூட்டுறவு சங்கம் இருக்கிறது. அப்ப கூட்டுறவு சங்கம் இந்த நூறு ஆண்டுகள்ல அரசாங்கத்தோட வரி வருவாயிலிருந்து பல லட்சம் கோடிகளை முழுங்கி ஏப்பம் விட்டுட்டு இன்னைக்கு நகைக்கடன் கொடுக்குற அமைப்பாக மட்டுமே மாற்றப்பட்டிருக்கிறது. அதுவும் கூட்டுறவு சங்கத்துல பாத்தீங்கன்னா ஆசிரியர் கூட்டு சங்கம், அரசு ஊழியர் கூட்டுறவு சங்கம், மீனவர் கூட்டுறவு சங்கம், நெசவாளர் கூட்டுறவு சங்கம், எத்தனையோ கூட்டுறவு சங்கம் இருக்குது. அந்தந்த கூட்டுறவு சங்கத்துல அந்தந்த தொழில் செய்யறவங்க தான் உறுப்பினராக முடியும். ஆனா விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் இல்ல, அந்த கிராமத்துல இருக்கிற யார் வேணாலும் உறுப்பினர் ஆகிக்கலாம், வாக்களிக்கலாம். இப்ப நம்ம விவசாயிகளோட கூட்டுறவு சங்கத்தை பூரா சூறையாடி வச்சிருக்காங்க. யோசித்து பாருங்க. ஆக அரசாங்கத்தினுடைய கொள்கைகளும் திட்டங்களும் தான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது. இந்திய அரசாங்கத்துக்கிட்ட விவசாயிகளுக்கான நல கொள்கை, ஃபார்மர்ஸ் வெல்ஃபேர் பாலிசி ஒன்று கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டு அரசாங்கத்திட்ட கிடையாது, இந்தியாவில் எந்த அரசாங்கத்திட்டமும் இல்லை. இங்கெல்லாம் இருக்கிற என்ன கொள்கைன்னா, நாட்டு மக்களுக்கு குறைவான விலையில, கட்டுப்படியாகக்கூடிய விலையில கிடையாது, குறைவான விலையில உணவுப் பொருள் கிடைக்கணும். குறைவான விலையில உணவுப் பொருள் கிடைச்சா தான் புரட்சி வராது, பிரச்சனை வராது, நாடு அமைதியா போயிட்டு இருக்கும். முதலாளி சுரண்டி சுரண்டி சாப்பிட்டு இருப்பான், அரசியல்வாதி காசு கொடுத்து காசு கொடுத்து ஓட்டு வாங்கிக்குவான். இதைத்தான் சொல்றாங்க. அப்புறம் அரசாங்கத்தோட நோக்கம் என்ன? மக்களுக்கு குறைந்த விலையில உணவுப் பொருள் கொடுக்குது. குறைந்த விலையில உணவுப் பொருள் கொடுக்கணும்னு என்ன? நம்ம கிட்ட குறைந்த விலைக்கு வாங்குறதுன்னு அர்த்தம். யார் வாங்குது? அரசாங்கமே குறைந்தபட்ச ஆதரவுல வச்சுதான் வாங்குது. குறைந்தபட்ச விற்பனை, அதிகபட்ச உச்சபட்ச சில்லறை விற்பனை விலையில அரசாங்கம் வாங்குறது இல்லை. ஒட்டு மொத்தமாக இந்த அமைப்பு முறை என்பது விவசாயிகளுக்கு எதிராக இருக்குது. இதையெல்லாம் விவசாயிகள் உணர்வதே இல்லை. பஞ்சாயத்து தேர்தல் வந்தாச்சா, இந்த ஊர்ல ரெண்டு குரூப், இந்த ஊர்ல ரெண்டு குரூப்பு, அப்படியே என்னமோ இங்க ஜெயிச்சு ஐநா சபையை பிடிச்சி உலக வாழ்க்கையை முன்னேற்றுற மாதிரி என் பங்காளி நின்ட்டா, என் மச்சன்ட்டா, என் மாப்பிள்ளிட்டா, என் ஊருக்காரன்ட்டா, என் தெருக்காரன்ட்டான்னு ஆளுக்கு பத்து லட்சம், அஞ்சு லட்சம், ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி வரைக்கும் பஞ்சாயத்து தேர்தல் போகுது. ஒரு விவசாயி அங்க சோத்துக்கு வழி இல்லாம கிடக்குறான். ஒரு விவசாய தொழிலாளி அங்க ஒரு, ஒரு சின்ன ஒரு மருந்து மாத்திரைக்கு வழி இல்லாம கிடக்குறான். ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறான். அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பிரியாணியை கொடுத்து நாலு நாளைக்கு நாலு கோட்டரை கொடுத்து ஓட்ட வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒன்றிய செயலாளர் நம்மால், மாவட்ட செயலாளர் நம்மால், மச்சான் நிற்கிறேன், எங்கால் எம்எல்ஏ நிற்கிறேன், எம்பி நிற்கிறான், என் ஜாதிக்காரன் தான் இத்தனை அமைச்சர், உங்க ஜாதிக்கார அமைச்சர் இருக்கிறான், எம்எல்ஏ இருக்கான், எம்பி இருக்கிறான், அரசு ஊழியராக இருக்கான், ஐஏஎஸ் இருக்கான், ஐபிஎஸ் இருக்கான், உங்களுக்கு என்ன வந்துச்சு?
உங்க ஜாதிக்காரன் உங்களுக்கு அரசு ஊழியர் ஆகுவதால, எம்எல்ஏ ஆகுவதால, எம்பி ஆகுவதால, அமைச்சர் உங்களுக்கு ஒரு வெங்காயம் வரல. அவன் வீட்டுக்கு மட்டும் தான் வந்திருக்குது. அவன் ஒட்டுமொத்த சமூகத்துக்கு அமைச்சர் இருக்கிறனால உங்களுக்கு ஆகல. ஆக அரசியல் அதிகாரம் கிடைத்தும் ஒரு அடிமையா இருக்கக்கூடிய ஒரு சமூகம் என்னவென்றால் அது விவசாய சமூகம்.